என்ன சுபிக்ஷா பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வேற லெவலில் வந்து இருக்கு. இதுக்கு முன்னாடி நீங்கள் சிரித்து பார்த்துருக்கோம், மற்றவங்களை கலாய்ச்சி வந்து பார்த்துருக்கோம், மற்றவங்க அழுறதை வந்து விமர்சனம் பண்ணியெல்லாம் பார்த்துருக்கோம். ஆனால் இன்றைக்கி ஒரு சாதாரணமான தம்மா துண்டு ஐடி கார்டுக்காக இவ்வளோ தூரம் அழுறீங்களே, என்ன சுபிக்ஷா இப்படியெல்லாமா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது? இந்த வாரம் தான் நீங்கள் நாமினேஷனில் கூட வந்து இல்லையே, அப்புறம் எதுக்காக இப்படியெல்லாம் அப்படின்னு கேள்வி கேட்குற மாதிரி தான் சுபிக்ஷா அவர்கள் வந்து கதறி கதறி அழுதுட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் சபரி அவர்கள் ஒரு சிறப்பான சம்பவத்தை வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அதுவும் இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் டாஸ்க் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்கூலுடைய பேர் வந்து பிபி ரெசிடென்சியல் ஸ்கூல், ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூலுடைய நேம். அந்த நேமுக்கு பதிலாக இவங்க என்ன பேர் தெரியுமா வச்சிருக்கணும், திருட்டு தீவிரவாதிகள் வாழக்கூடிய ஒரு ஸ்கூல் அப்படின்னு வேணால் வச்சுருந்துருக்கலாம். ஏன்னா எல்லாருமே கண்டென்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் ஓகே தான், ஆனால் திருடி மட்டும்தான் கண்டென்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்கள். அந்த இடத்துல தான் கேவலத்தின் உச்சமாக வந்திருக்காங்க. பழத்தை திருடுறது, அப்புறம் ட்ரௌசரை வந்து திருடுறது, பேண்ட்டை திருடுறது, பெல்ட்டை திருடுறது, ஷூவை திருடுறது. ஸோ இந்த மாதிரி எதெல்லாம் திருட முடியுமோ எல்லாத்தையுமே திருடி திருடி வந்து வச்சுட்டு இருக்கிறது, ஒருத்தரை வந்து திருடி ஹர்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி சில விஷயத்தை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அது யார் பண்ணியிருந்தாலும் அவங்கள போட்டு பொழக்க போகிறது உறுதி. நம்மளோட ரிவ்யூவை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வச்சு செஞ்சிடலாம். ஸோ இப்போ இன்றைக்கி என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுபிக்ஷா அவர்களுக்கு, அதாவது இப்போ தான் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா லைவில் வந்து முக்கியமான ஒரு விஷயம் வந்து நடந்தது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐடி கார்டுக்காக ஃபோட்டோ ஷூட் வந்து நடந்தது, ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் ஐடி கார்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரிண்ட் பண்ணப்பட்டு வெளியே வந்து கொடுத்துருக்காங்க, எல்லாருக்கும் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுபிக்ஷாவுடைய ஐடி கார்டை யாரோ தூக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சபரிநாதன் கிட்ட சொல்கிறாங்க, எல்லாரும் நீங்கள் எல்லாம் ஐடி கார்டு போட்டுட்டு சூப்பராக வந்திருக்கீங்க, எனக்கு அதை பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு மாதிரி வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க சுபிக்ஷா. ஸோ அதுக்கு சபரி சொல்கிறாப்புல, ஏய் நிஜமாவே நான் உள்ளெல்லாம் போலப்பா, எனக்கு வந்து தெரியாது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு மாதிரி கண் கலங்கி, என்னடா நான் மட்டும் ஐடி கார்டே இல்லாமல் வந்து இருந்துட்டு இருக்கேனே அப்படின்னு சொல்லி சுபிக்ஷா அவர்கள் வந்து அழுதுகிட்டே வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூமுக்கு வந்து போகிறாங்க. உள்ளே போய் சாத்திக்கிட்டு அழுதுட்டு இருக்காங்க. ஓகே, உடனே சபரிநாதன் வந்து ஒரு சபதம் வந்து எடுக்கிறாப்புல, நான் வந்து ஐடி கார்டை எடுத்துகிட்டு தான் உன்னை வந்து பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி. ஸோ ஐடி கார்டை அங்கே இங்கே தேடி கண்டுபிடிச்சி பாவம் அந்த ஐடி கார்டை வந்து எடுத்துட்டாப்புல, ஓகேவா? ஸோ எடுத்துகிட்டு போய் சுபிக்ஷா முன்னாடி நின்று ரெஸ்ட் ரூமில் நின்று, சுபிக்ஷா வெளியே வா, ஐடி கார்டு எடுத்துகிட்டு பாரு அப்படின்னு சொல்லி அந்த ஐடி கார்டை வந்து கொடுக்குறாங்க. அது கொடுக்கறதுக்கு முன்னாடி அண்ணான்னு கூப்பிட்டா தான் நான் கொடுப்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பயங்கரமாக கதறி அழுகுறாங்க சுபிக்ஷா. உடனே கட்டி அணைக்கிறாப்புல சபரிநாதன், கூடவே விக்ரம் அவர்களும். ஸோ இதை பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேய் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, இது ஒரு ஸ்கூல் டாஸ்க்குடா, நீங்கள் ஏதோ திருடன் போலீஸ் விளையாட்டு மாதிரி வந்து விளையாடிட்டு இருக்கீங்களே அப்படின்ற மாதிரி வந்து இருந்தது. ஸோ இதெல்லாம் தாண்டி சுபிக்ஷாவுக்கு அவ்வளோ எமோஷ்னலாக இருக்கா என்ன அந்த ஐடி கார்டு அப்படின்ற மாதிரி வந்து எல்லாருக்குமே வந்து தோணுது. இதே ஒரு விஷயத்தை வந்து வேற யாராச்சும் பண்ணியிருந்தா, இப்போ பார்வதியோ இல்லை வேறு யாராவது பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு பயங்கரமாக என்னடா இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, என்னடா இப்படி நடிப்பு அரக்கியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா அவர்களெல்லாம் பிடிச்சி கழுவி கழுவி வந்து ஊற்றுவாங்க. ஸோ அதை விட கேவலமாக வந்து இருக்குது இதெல்லாம். ஒரு ஐடி கார்டுக்காக அவ்வளோ தூரம் அழுறீங்க, வேறு எவனாவது ஒரு நல்ல விஷயத்துக்காக அளந்தா கூட அவனையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக போட்டு அடி அடின்னு அடிக்கிறது. ஸோ இந்த சுபிக்ஷாவுடைய அழுகை உண்மையாக பொய்யா அப்படின்றத தயவு செய்து கமெண்ட்ஸில் நீங்கள் வந்து சொல்லுங்கள். நான் தப்பாக புரிஞ்சிருக்கிறேன்னா அப்படின்றத நான் வந்து புரிஞ்சுக்கிறேன். ஓகே, ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவல் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.